विलसत्कुण्डलधरं कृष्णं वन्दे जगद्गुरुं मन्दार।
आयतनवान् भवति। यो अग्नेरायतनं वेद आयतनवान् भवति। आपो वै अग्नेरायतनम्। य एवं वेद आयतनवान् भवति। वायुर्वा अपामायतनम् आयतनवान् भवति। यो वायोरायतनं वेद आयतनवान् भवति। आपो वै वायोरायतनम् आयतनवान् भवति। य एवं वेद योऽपामायतनं वेद आयतनवान् भवति। संवत्सरोऽपामायतनम् आयतनवान् भवति। यः संवत्सरस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्य आयतनम् आयतनवान्। प्रतिष्ठितं वेद तत्येव तिष्ठति। हरिः ओम्। संवादरूपनुग्रहस्य भगवतः अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक स्वामिन् महालक्ष्मी भोगलक्ष्मी समेत महाविष्णु परमेश्वर वल्लिपुर स्वामिन् समुद्रतीर्थोत्सव सायंकाल वसंत मंडप पूजाञ्च मनसा भक्त्या वेदोक्त मंत्र पुष्पाञ्जलिं समर्पयामि।
தமிழ் பொது வேட்பாளர் ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் இருக்கையை வெல்லப் போகின்றவர் அல்ல, மாறாக தமிழ் மக்களை அணி திரட்டுவதில் வெல்லப் போகின்றவர். பிளவுகளால் சிதைக்கப்பட்ட தமிழ் மக்களை தேசமாய் அணி திரட்டுவதற்கும் தமிழரின் விடுதலைக்கான கூட்டு வேட்கையையும் கூட்டு மனோபலத்தையும் வெளிப்படுத்துவதற்கு தமிழ் பொது வேட்பாளரை பலப்படுத்துவோம். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன்.
रुक्मिणीदेवी संयुक्तं नीलाम्बरसुशोभितम् अवाप्तसुरसेकं तं कृष्णं वन्दे जगद्गुरुं। गोपिकानां गृहस्वप्न कुङ्कुमाङ्कितवक्षसं श्रीकेशं महेश्वरम्।
இந்நாள் இன்று புரட்டாதி, தமிழிலே புரட்டாதி. ஆகவே இந்த புரட்டாதி ஆலயத்தின் பொன்னாள், வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் பொன்னாள். இந்த பந்தலிலே உள்ள சின்ன பந்தல், விசேட பந்தல் ஒன்று காணப்படுகிறது. அது இந்த அர்ச்சகருடைய கிரியை நிகழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட பந்தல். இங்கே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள், அந்த அனுமந்தனை சுமந்து கொண்டு இந்த தொண்டர்கள் அங்கே பந்தலை நோக்கி செல்கிறார்கள். இந்த கற்கோவளம் தீர்த்த கரையை நோக்கி வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி 2024இல் புரட்டாதி பூரணை நன்னாளிலே நீங்கள் காணக்கூடிய ஒரே ஒரு காட்சி, அழகான காட்சி. பக்தர்கள் வெள்ளம் எங்கும் பிரகாசித்திருக்க, இதுவரை இந்த சமுத்திரம் தான் எங்கும் வியாபித்திருந்தது. ஆனால் சமுத்திரத்துக்கு எதிர்த்து பார்க்கின்ற போது பக்தர்களுடைய வெள்ளம் எல்லாம் எங்கும் பிரகாசித்திருக்கிறது. அத்தகைய சிறப்பான இந்த பக்தர்கள் வெள்ளம் பிரகாசித்திருக்க இங்கே ஸ்ரீமன் நாராயணன் அங்கே சக்கர ரூபராக.
கற்கோவளம் பதியை நோக்கி அங்கே வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மெய்யடியார்களே, நீங்கள் பந்தலை கட்டுப்பாட்டை பேண வேண்டும்.
அதர்மத்தை அழிப்பதற்காகவும் அவதாரம் எடுக்கும் மன்னா எங்களுடைய வல்லிபுர கண்ணன் மாயவரான எங்கள் இல்லை. அத்தகைய சிறப்பு பொருந்திய மாயவரின் அருள் அல்லவா? மாயவரின் அழகை யாராலும் வர்ணிக்க முடியாது அல்லவா? அத்தகைய சிறப்பு பொருந்தியவர் எங்களின் மாய கண்ணன் அல்லவா? இந்த மாய கண்ணன் கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் அல்லவா? கலியுகத்து வேந்தன் அல்லவா? காத்தன் கடவுள் என்று எல்லோராலும் கையெடுத்து கும்பக்கூடிய எல்லா தெய்வங்களிலுமே இந்த கலியுகத்து கண்ணன் என்று சொல்லப்படுகின்ற கலியுகத்து கண்ணன் எல்லோரையும் காப்பான். கடைசி காலமாகிய கலியுகத்திலே தர்மம் அழிந்து அதர்மம் தலைவிரித்து ஆடுகின்ற இந்த கால பகுதியிலே எல்லோரையும் காப்பாற்றுவதற்காக, நல்லவர்களுக்கு வாழ்வளிப்பதற்காக எம்பெருமான் இந்த தீர்த்தோற்சவ தினத்திலே எழுந்தருளி வந்து கொண்டிருக்கின்றார்.
தர்மசம் ஸ்தாபனார்த்தாய சம்பவாதி யுகே யுகே. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமன் நாராயணனால் கீதோபசத்தின் போது அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. யுத்தகளத்திலே சஞ்சலப்பட்டு நின்ற அர்ஜுனனுக்கு தன் உறவுகளை எதிர்க்கின்றேனே, பலரை கொல்லப் போகின்றேனே, அழகாக சொல்வான் கிருஷ்ணன். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், நீ கொல்லாவிடினும் மேனிகளெல்லாம் வெந்துதான் போய்விடுமேன். அதாவது உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பாராதே. எந்த பலனையும் எதிர்பார்த்து எந்த கடமையையும் அவரும் செய்யக்கூடாது. அது இறைவனுக்கு அர்ப்பணமாகாது. இன்றைய சமூகம் இந்த நிலையை அடைந்ததற்கு காரணமே இதுதான். ஏதோ ஒரு செயலை செய்கின்றார்கள், ஆனால் அந்த செயலுக்கூடாக அவர்கள் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்கின்றார்கள். அது சீரே சுருக்கமாக சொன்னார், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. வல்லிபுரம் மாயவன் அடியவர்களே, இந்த இடத்திலே நான் இந்த மண்ணின் மகிமையை சொல்ல வேண்டும். இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் ஒரு வைஷ்ணவ ஆலயமாகும். அதாவது மூலமூர்த்தியாக ஸ்ரீமன் நாராயணன் அமர்ந்திருக்கின்றார். அத்தகைய சிறப்புமிக்க வல்லிபுர ஆழ்வார் அங்கே பாருங்கள். அங்கே பெருமான் இங்கே தீர்த்தமாடுவதற்காக மூன்று சர்ப்பங்களில் பாற்கடல் மீது பாம்பனை மீது பள்ளி கொள்ளும் பரந்தாமாம், பாற்கடல் அலை மீது கொள்ளும் பரந்தாமாம். அதாவது அனந்தன் என்ற பெருமானையும் சரி, மகாலட்சுமி தாயாரையும் சரி, சக்கர ரூபராய் எழுந்தருளி வரும் அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் அந்த 3 5 தலை கொண்ட அந்த மூன்று சர்ப்பங்கள் அடியவர்களால் சுமக்கப்பட்டு இங்கே இந்த தீர்த்தம் ஆடுவதற்காக இந்த தீர்த்தக்கரையில் உள்ள பந்தலுக்கு இங்கே கொணரப்பட்டிருக்கின்றது. புரட்டாதி பூர்ணை நன்னாளிலே லவல்லி என்ற பக்தை, அது மாத்திரமல்ல, இந்த மண்ணிலே தொழில் செய்த அந்த பண்டைய மீனவர்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். லவல்லி என்ற பக்தை அந்த மச்சம் அதன் மீனாக தோன்றி பின்பு சிசுவாக மாறி குழந்தையாக அவதரித்ததற்கு காரணமாக அமைந்தார். அந்த அந்த சக்கர ரூபராய் தோன்றியவரை காவி சென்று அங்கே வல்லிபுரத்திலே ஆலயமாக கோவில் கொள்ள வச்ச பெருமை இந்த கற்கோவளம் கிராமத்தின் மீனவர்களை சார். எனவே இதன் நிமித்தமாகத்தான் இந்த வல்லிபுர பதியிலே இருக்கின்றவர்களை சொல்வார்கள், எம்பெருமான் வீட்டிருக்க காணி தந்தவன். கற்கோவளம் மக்களை சொல்வார்கள், எம்பெருமானை அங்கு கொணர்ந்து காவி வந்தவன், காவி வந்தவனும் காணி தந்தவனும். இந்த காணி தந்தவன் என்ற அடிப்படையிலே இந்த லவல்லி என்பது வல்லிபுர பகுதி வராத்துப்படை பதியை சேர்ந்ததென்று பலர் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளிலே எழுதுகின்றார்கள். அது ஆய்வுக்குரியது. ஏன்னா அந்த லவல்லி என்ற பக்த இந்த தீர்த்த உற்சவத்தை, தீர்த்த உற்சவ மகிமையை, சிறப்பை பார்ப்பதற்கு அது கண்ணா கோபாலா மாய கண்ணா கோபாலா நீ நல்லோ மாய கண்ணா கோபாலே. இந்த எம்பெருமானை துதிக்கின்றார்கள். சொன்னால் அடங்காதன் கீர்த்தி பரம் சோதியமா.
ஓம் கங்கணேசாய நம. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்த்தியம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே.
உரிமையாளர்கள் அங்கே செயல்படுத்துவதற்கு தயாராக இருந்தீர்கள். இப்பொழுது இந்த தீர்த்தத்திலே அந்த சமுத்திரத்திலே மூழ்கப் போகிறார். எம்பெருமானுக்கு கிரியைகள் நடக்கும். கடலில் கிருஷ்ணா கோவிந்தா மன்னா மணிவண்ணா பாட்டலில் பைரோடம் கலந்தாமா ஓம் ஹரிஹரி முரகரி அப்பு சாகரி அச்சு ராகரி லட்சுமி சமேதா பஞ்சு ஆயுதம். அவர்கள் ஏதோ அமிதம் செயல்படுவதாக கூறக்கூடாது. அவர்கள் எல்லாம் இறைவன் செய்கிறார்கள். விநாயக சதுஸ்கிரதம். இப்படியே அமைதியாக இருங்கள். வீர அனுமந்தனை கூட படிப்படியாக அலைகள்
பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறார்கள்.
அந்த
நீராலே தொடர்ந்து சோமைக்கின்றார்கள்.
அபிஷேகம் நடக்கிறது. மஞ்சள்மா, சம்பைக்கூட்டு, அரிசிமா, பஞ்சகௌரியம் போன்ற அபிஷேக பொருட்களாலே தொடர்ந்து வகையிலே பாலாலே பெருமானுடைய திருவருளோடு அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டு இப்போது தொடர்ந்து தயிரால் விதவிதமாக பாலாலே அபிஷேகம். இந்த பால் அபிஷேகம் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக நீர் கூடிக்கொண்டு வருகிறது. நாங்கள் இந்த கடற்கரையிலே அமர்ந்திருக்கிறோம், பார்க்க முடியும். இதோ மெல்ல மெல்லமாக இந்த அலை வருகிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அலை கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு பக்கமும் பல அடியவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். நிறைய அடியவர்கள் பெருமானுடைய இந்த தீர்த்தத்தை நெருங்குகிறது அல்லவா? சந்திரன் மெல்ல மெல்லமாக மேலும் இந்த நேரத்திலே கடல் மேலும் பலமாக வருவதை பார்க்கிறோம். இதோ பால், நிறைய பாலாலே மேலும் மேலும் அபிஷேகம் நடைபெறுகின்ற திருவிழா காட்சியை நாங்கள் கண்ணார கண்டுகளிக்கிறோம். அரிசிமாவால் ஆடுவீர் மஞ்சனம், வல்லிபுரமாயவரே மஞ்சள் நீரால் ஆடுவீர் மஞ்சனோ, வல்லிபுரமாயவரே பஞ்சாமிர்தத்தால் ஆடுவீர் மஞ்சனம், வல்லிபுரமாயவரே பாலால் ஆடுவீர் மஞ்சனம், வல்லிபுரமாயவரே பாலால் ஆடுவீர் மஞ்சனம், வல்லிபுரமாயவரே தயிரால் ஆடுவீர் மஞ்சனம், வெண்ணையுண்ட கண்ணா, வெண்ணையுண்ட கண்ணா, தயிருண்ட மாயவா ஆடுவீர் மஞ்சனம். இப்போது இங்கே தயிராலே அபிஷேகம் நடைபெற்ற நிலையிலே இப்போது இளநீராலே அபிஷேகம். இளநீரால் குளிர்ந்த இளநீரால் மாயவரே ஆடுவீர் மஞ்சனம், குளிர்ந்த இளநீரால் ஆடுவீர் மஞ்சனம். பார்த்தால் தெரியும், இந்த மனிதர்களுடைய கைப்படாமல் கொத்திய பின்பு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண ஆடுகிற காட்சியை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானுடைய சக்கரம் தீர்த்தமாடி இங்கே கடற்கரையை வந்து கொண்டிருக்கிறது. அது அப்படியே சென்று அங்கே அந்த இளைப்பாறு மண்டபத்திலே சக்கரத்துக்கு கும்ப நீராட்டும், தண்ணீராலும் அபிஷேகம் நடந்த அபிஷேகம் திருப்தி அடைந்ததால்.
மன்னாரை சேர்ந்த பாலூர் லவன் என்பவர் நிலையத்தில் தங்களை நினைவு உள்ளார். எங்கிருந்தாலும் பாலு என்பவர் ஒலிபெருக்கி நிலையத்திற்கு வருகிறார்.
வல்லிபுரமாய அடியார்களே, நீங்கள் பக்தியிலே மூழ்கியதால் அந்த சமுத்திரத்தில் மூழ்கின்ற அடியவர்கள் மூழ்கட்டும். ஆனால் இந்த பந்தலுக்குள்ளே மேலும் இதர கிரியைகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. எனவே பந்தல் கட்டுப்பாட்டை சிறப்பாக பேணி இந்த வள்ளி
வரையறுக்கப்பட்ட அல்லது இந்த பிரத்யேகமாக வரையறுக்கப்பட்ட இந்த பந்தனையே முற்று மூடப்பட வேண்டும் என்பதையும் அடியார்களுக்கு அன்புடன் அறிவித்தருகின்றோம்.
அங்கே எம்பெருமானுக்கு தீர்த்தமானியம் என்று அர்ச்சனை செய்ய விரும்புகின்ற பக்தர்கள் அங்கே கடற்கரை கிருஷ்ணன் கோயில் என்று வல்லிபுர பதியிலே, அதாவது வல்லிபுர பதியிலே வைஷ்ணவாலயம் இருப்பதை போன்று இந்த கற்கோவளம் பதியிலேயும் ஒரு சிறு ஆலயம் இருக்கின்றது. அது மற்ற பரம்பரையினரால் அங்கே அர்ச்சகர் வேலை நடைபெறுவது. எனவே அந்த எம்பெருமான் அங்கே இழப்பாறு மண்டபத்தில் சென்றதன் பின்பு அங்கும் அதன் பின்பு அங்கே நீங்கள் அங்கே சிறு ஆலயத்திலும் அங்கே.